அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கோத்திரம் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அகராதியில் இந்த சொல்லுக்கு வம்சம் என்று பொருள். இந்த வம்சத்தை சார்ந்தவர் என்பதை சொல்வதுதான் கோத்திரம். இந்த கோத்திரங்களின் முக்கியமானவர்களாக 7 ரிஷிகள் கூறப்பட்டுள்ளனர். இவர்களை கோத்திர பிரவர்த்தகர்கள் என்று சொல்லுவார்கள். கோத்திரம் என்பது இவர்கள் எந்த முனிவருடைய வழியில் வந்தவர்கள் என்பதை குறிக்கும். இந்துக்கள் எல்லோருமே ரிஷி பரம்பரையினர் என்று கூறப்படுவதால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு கோத்திரம் உண்டு. இந்த ரிஷிகளின் பெயர்கள் பிருகு, அங்கிரசர், அத்ரி, விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், காச்யபர், அகஸ்தியர். பிற வர்த்தகர்கள். ஒரு சில கோத்திரங்கள் ஒரு ரிஷியையும், சில 2 ரிஷிகளையும், சில 3 ரிஷிகளையும், சில 5 ரிஷிகளையும், சில 7 ரிஷிகளையும் பிரவரமாக கொண்டவை. இந்த கோத்திரங்கள் எல்லா இனத்தவர்களுக்கும் உண்டு. கோத்திரம் தெரியாதவர்கள் சிவகோத்திரம், விஷ்ணு கோத்திரம் என்று தங்களை சொல்லிக் கொள்வதும் நடைமுறையில் உள்ளது. ஆண்களுக்கு மட்டும்தான் கோத்திரம் என்பது இல்லை. பெண்களும் தங்களின் கோத்திரத்தை தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். பெண்கள் திருமணம் செய்து கொண்ட பின் கணவனுடைய வம்சத்தை சார்ந்தவர்களாகி அந்த வம்ச சந்ததியை விருத்தி செய்பவர்கள் என்பதால் கணவனுடைய கோத்திரத்தை சார்ந்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஆண்கள் கோத்திரம் திருமணத்தால் மாறுவதில்லை. ஒரு ஆண் மற்றொரு குடும்பத்திற்கு தத்து என்ற ஸ்வீகாரம் அளிக்கப்பட்டுவிட்டால் அந்த வம்சத்து வாரிசாக மாறிவிடுவதால் அந்த கோத்திரத்தை சார்ந்தவராகி விடுவதால் பிறந்த கோத்திரம் மாறிவிடும். ஆண் மற்றும் பெண்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும் போது முதலில் கோத்திரத்தின் அடிப்படையிலே தான் செய்யப்படுகிறது. ஒரு கோத்திரத்தை சார்ந்த ஆணும் பெண்ணும் உடன் பிறந்தவர்கள் என்று கருதப்படுவதால் இவர்களுக்கு திருமணம் செய்யப்படுவதில்லை. ஆணின் கோத்திரம் அல்லது பெண்ணின் கோத்திரத்திற்கு அந்நியமான கோத்திரத்தில்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். பிரவரத்தில் உள்ள ரிஷியின் பெயர் ஆண் பெண் கோத்திரங்களில் ஒன்றாக இருந்தாலும் திருமணம் செய்வதற்கில்லை. ஆண் பெண் திருமணத்திற்கு பார்க்கும் 10 வித பொருத்தங்களில் முதன்மையானது கோத்திர பொருத்தம். இது இல்லையெனில் மற்ற எல்லா வகையிலும் 100% சரியாக பொருந்தி இருந்தாலும் திருமணம் செய்வதற்கில்லை. அங்ஙனம் திருமணம் செய்வது சகோதர சகோதரிக்கு இடையே செய்த திருமணமே ஆகும். ஆண் தன்னுடைய கோத்திரத்தை தெரிந்து கொள்வதுடன் தன் மனைவியின் தந்தை கோத்திரத்தையும் கட்டாயம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் இன்னும் விரிவாக பார்க்கலாம். நன்றி.